தேசிய மற்றும் மதங்களுக்கிடையிலான நல்வாழ்வை இல்லாது செய்வதற்கு எந்த ஒரு சக்திக்கும் இடமளிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவிக்கின்றார். தம்போவில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றிலேயே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார்.
மாத்தளை அமரவன்ச தேரருக்கு இலங்கை ராமஞ்ச மகா நிக்காயாவின் மகா மகோபாத்திய பதவியை வழங்குவதற்கான அத்த பத்திர ஜனாதிபதியின் தலைமையில் வழங்கப்பட்டது.
බෞද්ධ කොඩිය ගලවලා අයින් කරන්න කියනවා නම්, කාගේ හරි පිළිමයක් අයින් කරන්න කියනවා නම්, එතන අහන්න ඕන පිළිමය අයින් කරන්න කියන එක නෙමෙයි මුලින්.
பௌத்த கொடியை கலட்டி நீக்குமாறு கூறுகின்றனர் எனின் எவருடையதேனும் சிலையை அகற்றுமாறு கூறினால் அங்கு சிலையை அகற்றுமாறு கூறுவதை முதலில் கேட்கக்கூடாது. என்றுமே கத்தோலிக்க அல்லது இந்து அல்லது முஸ்லிம் மதத்தவர்கள் கொடியை அகற்றுமாறு கூறியதில்லை. இவ்வாறு கேட்டவுடன் நான் ஆச்சரியமடைந்தேன். நாம் பௌத்தர்களாக, இந்துக்களாக, கிறிஸ்தவர்களாக, முஸ்லிம்களாக இருக்க முடியும். எனினும் நாம் அனைவரும் இலங்கையர்கள். இன்று இலங்கையர்களுக்கு அச்சுறுத்தல் ஒன்றுள்ளது. எமக்கிடையே உள்ள நல்வாழ்வை வீழ்த்துவதற்கு எவருக்கும் இடமளிக்கப் போவதில்லை.
පුළුවන් කමකුත් නෑ.